எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று உலக புகழ்பெற்ற பேரரசியான கிளியோபட்ராவை பற்றி பார்க்கலாம். இந்த நாட்டில் ராஜ்யத்தை ஆண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே தன்னை தானே அடையாளப்படுத்திக்கிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அவ்வளோ ஒரு அரசர்கள் அரசிகள் இருந்துமே இப்போ வரைக்கும் பேசப்படுற ஒரு பேரரசி தான் கிளியோபட்ரா. அப்படி அவங்க என்னதான் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தனக்கு முன்னாடி 6 கிளியோபட்ரா இருந்துமே பெருசாக அவங்க பேசப்படலை. 7ஆம் கிளியோபட்ராவாக இருந்தவங்களும் தாலமி வம்சத்தின் கடைசி பேரரசியாக இருந்தவங்களும் 7ஆம் கிளியோபட்ரா தினமும் பாலில குளிக்கக்கூடிய ஒருத்தராக இருப்பாங்களாம். அது இல்லாமல் கண்களுக்கு வந்து வண்ண மை அலங்காரங்களை பயன்படுத்துகிற ஒருத்தராக இருந்திருக்கிறாங்க. அது கண்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. வினிகரில் முத்துக்களை கலந்து அதை குடிக்கிறது ஒரு பழக்கமாக வச்சுருந்துருக்குறாங்க. ஏன்னா அது வந்து உடலை மெருகேற்றணும்னு நினச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு கெமிக்கல் பேலன்ஸ் தெரிஞ்ச 2500 வருடங்களுக்கு முன்னாடியே இப்படி தெரிஞ்ச ஒருத்தர் தான் கிளியோபட்ரா. அந்த அளவுக்கு கெமிக்கல் பேலன்ஸ் நாலேஜ் அவங்களுக்கு இருந்திருக்கு. இவங்க தன்னுடைய ராஜ்யத்தில் வர வருமானத்தில் 50% மட்டும்தான் ராஜ்யத்துக்கு பயன்படுத்துவாங்க. மீதமுள்ள 50% தன்னுடைய அலங்காரத்துக்காக மட்டுமே அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அலங்காரத்தின் மேல அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. வாசனை தொழிற்சாலை, அதாவது வாசனை திரவியங்கள் நிறைந்த தொழிற்சாலையே ஒன்று அவங்களுக்காகவே அவங்க ஒன்று கட்டமை. கிளியோபட்ராவோட 17வது வயதுல அடுத்த அரசாட்சி யாருக்குன்ற ஒரு போட்டி வருது. அப்படி வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, பெண்ணா இருக்கிறதால ஆட்சிக்கு வர முடியாதுன்ற காரணத்தால தன்னுடைய சகோதரர்களையே திருமணம் பண்ணிக்கிறாங்க. 13ஆம் மற்றும் 14ஆம் தாலமி அவங்க ரெண்டு பேருமே அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, அவங்க ராயல் பிளட்னு சொல்லப்படுறவங்க தான். அதனால தங்களுக்குள்ளேயே திருமணம் செஞ்சுக்கிற ஒரு வழக்கம் இருக்கிறவங்க தான். அதனால இது அந்த இடத்துல ஒரு தப்பா கருதப்படலை. அவங்க அவங்களுக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிறது ஒரு வழக்கமா இருந்திருக்கு. கிளியோபட்ரா நல்ல ஆட்சி நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. பஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது வரும்போது அந்த வரி பணத்தை சரியா உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. கிளியோபட்ரா வந்து ஆட்சி பண்ணும்போது அந்த இடத்துல எந்த ஒரு கிளர்ச்சியுமே ஏற்படலை. இவங்க அலெக்சாண்டர் வம்சாவளியா இருந்தாலுமே எகிப்தியன் லாங்குவேஜையை நல்லா பேச கத்திருந்திருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த யாருமே கிரேக்க வழியை தான் பெரும்பாலும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் எகிப்து நாட்டில் எகிப்து லாங்குவேஜை பயன்படுத்தினவங்க கிளியோபட்ரா. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு 7 லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருக்கு. எகிப்திய மக்கள் இவங்களை வந்து ஒரு கடவுளாவே கருதுனாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆட்சி அமைப்பை இவங்க நடத்தி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தான் 13ஆம் மற்றும் 14ஆம் தாலமி இருந்தாங்க இல்லையா, அவங்க தம்பிகள், அதாவது அவங்க கணவர்கள்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து இந்த எகிப்து நாட்டின் அவங்க பேரரசியா இருக்கிறத விருப்பப்படலை. அதனால அவங்கள வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி வெளியே அனுப்பும்போது சிரியா நாட்டுக்கு தஞ்சம் புகுறாங்க கிளியோபட்ரா. அங்க போகும்போது தான் ஜூலியஸ் சீசர் தன்னுடைய நாடான எகிப்து நாட்டு மேல படையெடுக்க போறதாகவும் 13ஆம் மற்றும் 14ஆம் தாலமிக்கு எதிராக அவங்க போர் புரிய போறதாகவும் தகவல் வருது. அதனால ரோமானிய பேரரசான ஜூலியஸ் சீசர் கூட இணையா சேர்றாங்க. அப்படி இணையா சேர்றதுக்கு அவங்க பயன்படுத்தின உத்தி தான் காதல். காதல் வசப்பட்டு கிளியோபட்ரா ஜூலியஸ் சீசரை திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. அப்படி அவங்க திருமணம் செய்யும் போது அவங்களுடைய வயது 21, ஜூலியஸ் சீசரோட வயது 54. ரோமானிய பேரரசுல ஒரு குழப்பம் வருது. அதனால ஜூலியஸ் சீசர் வந்து புரூட்டஸால கொல்லப்படுறாரு. அவர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அவருடைய தளபதியான மார்க் ஆண்டனி பதவிக்கு வர்றதுக்காக வராரு. அப்படி ரோமானிய அரசுல மார்க் ஆண்டனி வந்ததுக்கு அப்புறம் மார்க் ஆண்டனியோட உதவி இல்லாம இனி நம்ம ரோமானிய பேரரசும் சரி எகிப்து அரசையும் கைப்பற்ற முடியாது அப்படின்னு முடிவெடுத்த கிளியோபட்ரா மார்க் ஆண்டனியை காதல் திருமணம் செஞ்சுக்க முயற்சிக்கிறாங்க. காதல் திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. அதோடைய பலனா அவங்களுக்கு 3 குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஒரு செட் ஆஃப் ட்வின்ஸும் இன்னொரு குழந்தையும் பிறக்கிறாங்க. அதாவது இரண்டாம் கிளியோபட்ரா செலின் மற்றும் அலெக்சாண்டர் ஹெலியஸ், இவங்க 2 பேருமே ட்வின்ஸு. இதில் அலெக்சாண்டர் ஹெலியஸ் வந்து 15ஆம் தாலமியாவும் 16ஆம் தாலமியும் பிறக்கிறாங்க. இப்போ 3 குழந்தைகள். கிளியோபட்ராவோட முதல் 2 கணவர்களான 13ஆம் 14ஆம் தாலமி மற்றும் அவர்களுடைய 2 சகோதரிகள், இப்படி எல்லாரையுமே கிளியோபட்ரா கொன்னுடுறதா தகவல் வருது. அப்படி கொன்னதுக்கு அப்புறம் வாரிசு சண்டைன்ற பிரச்சனையே அவங்களுக்குள்ள இல்லாம போயிடுது. ஏன்னா இருக்கிற ஒரே ஒரு வாரிசு கிளியோபட்ரா மட்டும்தான். இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் ஆக்டேவியஸ்ன்ற ஒருத்தர் எப்படியாவது கிளியோபட்ராவையும் மார்க் ஆண்டனியும் வீழ்த்தணும்னு முடிவு பண்றாரு. ஆக்டேவியஸுக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனைனா, ஆக்டேவியஸ் வந்து அவங்களுடைய தங்கையை மார்க் ஆண்டனிக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு முடிவெடுத்திருந்தாரு. அந்த சமயத்துல தான் மார்க் ஆண்டனியும் கிளியோபட்ராவும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அது ஆக்டேவியஸுக்கு பிடிக்கல. அது இல்லாம ரோமானிய அரசை வந்து அவர் எப்படியாவது கைப்பற்றணும்னு முடிவெடுக்கிறாரு. அதனால எப்படியாவது சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி தான் முடிவு அப்படின்னு முடிவெடுத்து ஆக்டேவியஸ் மார்க் ஆண்டனி மேல மிகுந்த கோபத்தோட இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி தான் வழி அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அதனால கிளியோபட்ரா இறந்துட்டதா ஒரு தகவல் அனுப்புறாரு. இவர் வந்து எப்படிப்பட்டவர்னா, மார்க் ஆண்டனி போர்க்களத்திலேயே ஒரு புது கவிதை எழுதி அனுப்புற அளவுக்கு ஆசை வச்சிருக்கிறாரு கிளியோபட்ரா மேல. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல என்னென்ன ஆபரணங்கள் இருந்தோ அது எல்லாத்தையுமே கிளியோபட்ராவுக்கு அவர் பரிசளிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஆசை காதல் வச்சிருந்திருக்காரு. அதனால கிளியோபட்ரா இறந்துட்டதா வந்த தகவலை அவர் முழுவதுமா நம்பிடுறாரு. மனசு உடைஞ்சி போர்க்களத்திலிருந்து பின்வாங்குறாரு. அவர் வலிமையற்ற இருந்த நிலையில தான் ஆக்டேவியஸ் தன்னுடைய வீரர்கள் மூலமா மார்க் ஆண்டனியை குத்தி கொன்னுடுறாரு. எகிப்து எல்லையிலையும் ரோம் சாம்ராஜ்யமும் கிடைக்காம போயிடும்ன்ற பயமும் தன்னுடைய காதல் கணவரான மார்க் ஆண்டனி இருந்ததோடைய துக்கமும் தாங்காம கிளியோபட்ரா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது என்னன்னா தன்னை தானே அழிச்சிக்கிறதா சொல்றாங்க. தன்னைத்தானே அழிக்கிறதுக்காக அவங்க என்ன முறையை பயன்படுத்தினாங்கன்றது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஆனா பெரும்பாலும் சொல்லப்பட்டது அவங்க தன்னைத்தானே அழிச்சிக்கிறதுக்காக ஒரு விஷ பாம்பை தன் மேலே ஏவி விட்டு தன்னுடைய மார்பகத்தை கடிக்க வச்சு செத்துட்டதா சொல்றாங்க. ஆனா இது மட்டும் இல்லாம நிறைய காரணங்களும் சொல்லப்படுது. அவங்க வந்து ஒரு விஷ சீப்பு வச்சிருந்ததாகவும் அந்த சீப்பின் வழியா தன்னை காயப்படுத்திக்கிட்டு அப்படிதான் அவங்க இறந்தாதான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஷ செடிகள் நிறைய உண்டு, அதன் மூலமா தான் அவங்க இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
வேறொரு காரணமும் சொல்லப்படுது. ஆக்டேவியஸ் மார்க் ஆண்டனியை கொல்லும் போது அங்க கிளியோபட்ராவும் இருந்ததாகவும் சொல்லப்படுது. ரெண்டு பேரையுமே ஒரே இடத்துல புதைக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே தற்கொலைக்கு தூண்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் வரலாற்றுல மிகப்பெரிய காரணமா முக்கிய காரணமா சொல்றது பாம்புகளை ஏவி விஷ பாம்புகளை தன் மேல ஏவி விட்டு அவங்க இருந்ததா தான் சொல்லப்படுது பெரும்பாலான காரணம். அது மட்டும் இல்லாம இப்போ ஜூலியஸ் சீசருக்கு பிறந்த குழந்தை இருக்காரு இல்லையா, சிசாரியன், அவரை வந்து நாடு கடத்துறதுக்காக அவங்க ரொம்ப முடிவு பண்ணாங்க. அதுவும் எந்த நாடுனா நுவியா, இந்தியா இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாடாக தான் இருக்கணும்னு நினைச்சாங்க கிளியோபட்ரா. ஆனா அதுக்கு முன்னாடியே அந்த ஆக்டேவியன் இருந்தார் இல்லையா, அவர் மூலமா ரோமானிய பேரரசுக்கு பிற்காலத்தில் ஆபத்து வரக்கூடாது, அவர் வந்து வாரிசு சண்டை பிரச்சனை உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை தூக்கிலிட்டுறாங்க. மீதி இருக்கிற மார்க் ஆண்டனிக்கு பிறந்த 3 குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ரோமானியத்துக்கு பத்திரமா அனுப்பிச்சு வச்சிடுறாங்க கிளியோபட்ரா. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ராஜதந்திரமும் அரசாங்கமும் அதிகாரமும் அழகும் எல்லாமே இருக்கிற ஒரு பேரரசியா இருந்தவங்க தான் கிளியோபட்ரா. அதனாலதான் இன்றளவும் அவங்க பேசப்படுறாங்க.